இயற்கை இயலாளர்கள் பாலூட்டி இனத்தை பல வகைகளாக பிரிக்கிறார்கள். அவற்றில் முதன்மையானது லெமூர் எனப்படும் குரங்கின வகை. அதோடு சேர்த்து குரங்குகள் மற்றும் வாலில்லாத குரங்குகள் ஆகியவற்றை உள்ளடக்கியதே பிரைமேட்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. அவற்றின் பிரிவு உடற்கூறு ஒற்றுமைகளின் கீழ் மேற்கொள்ளப்பட்டவையே தவிர மனம் சார்ந்த குணங்களின் அடிப்படையில் அல்ல. பிரைமேட்ஸினுடைய கடந்த காலத்தை புவியியல் பாறை படிவுகளிலிருந்து புரிந்து கொள்வதும் கூட மிகவும் கடினமான ஒன்றாகவே இருந்தது. அவற்றில் காடுகளில் வாழக்கூடிய லெமூர்கள் மற்றும் குரங்குகள் அல்லது வெற்றுப்பாறை பகுதிகளில் வசிக்கக்கூடிய ஆசிய ஆப்பிரிக்க குரங்குகளை உள்ளடக்கிய விலங்குகளே பெரும்பான்மையானவையாக இருந்தன. இந்த இனங்களின் எண்ணிக்கை அதிகம் இல்லை என்பதால் குதிரைகள் ஒட்டகங்களுடைய மூதாதையர்கள் போன்று மூழ்கியோ அல்லது வண்டல் மண்ணால் மூடப்பட்டோ அல்லது புதைப்படிமங்களிலோ பெருமளவில் அதற்கான ஆதாரங்கள் காணப்படுவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கைனோஜோயிக் காலத்தின் துவக்கத்திலே, அதாவது சுமார் 40 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு பழமையான குரங்குகளும் லெமுராய்ட் உயிரினங்களும் பிந்திய காலத்திலே தோன்றிய விலங்குகளை காட்டிலும் மந்தமான புத்தியோடுதான் இருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல மத்திய கைனோஜோயிக் காலத்தின் கோடைகாலம் முடிவுக்கு வந்ததை தொடர்ந்து உயிரினங்களின் வரலாற்றில் நிலக்கரி சதுப்பு நிலங்கள் கோல் ஸ்வாம்ஸ் மற்றும் ஊர்வனவற்றின் காலமான ஏஜ் ஆஃப் ரெப்டைல்ஸ் ஆகிய இரண்டு மாபெரும் கோடை காலங்கள் உயிரினங்களின் வாழ்க்கையிலே தொடர்ந்தன. அதற்கு பின்புதான் உறைபனி பாறைகள் காலத்தை நோக்கி பூமி சுழல ஆரம்பித்தது. உலகம் உறைபனி காலம், அதாவது மிக குளிர்ந்த காலமாகவும், பின்பு கொஞ்சம் கோடை காலமாகவும், பின்பு மீண்டும் மிக குளிர்ந்த காலமான உறைபனி காலமாகவும் அடுத்தடுத்து மாறிக்கொண்டே இருந்தது. கோடை காலத்தில் மிதமான வெப்பத்தாவரங்கள் நிறைந்த சேற்றிலே நீர் யானைகள் புரளத் துவங்கியது. பட்டாக்கத்தி போன்ற நீளமான வளைந்த பற்களை கொண்ட பயங்கரமான புலிகள் தங்களுக்கான இரையை வேட்டையாடி கொண்டிருந்தன. இவற்றை தொடர்ந்து மீண்டும் இருண்ட காலம் ஆரம்பித்தது. இன்னும் மோசமான இருண்ட காலமும் நிலவியது. இக்காலகட்டத்தில்தான் உயிரினங்களின் களையெடுப்பும் அழிவும் நிகழ்ந்தன. ஆனாலும் அதைத் தொடர்ந்து குளிரை சமாளிக்கும் வகையிலே ரோமங்கள் நிறைந்த கம்பளி காண்டாமிருகம், பிரம்மாண்ட கம்பளி யானை, வடதுருவ கஸ்தூரி எருது மற்றும் கலைமான் ஆகியவையும் தோன்ற ஆரம்பித்தன. பனிக்கால பாறைகளில் எஞ்சிய வடதுருவ பனிக்கட்டிகள் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு தென் திசை நோக்கி நகர ஆரம்பித்தன. இங்கிலாந்திலே தேம்ஸ் நதிக்கரையையும் அமெரிக்காவில் ஒஹையோ மாகாணத்தையும் அவை அடைந்தன. அடுத்த சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு வெப்பம் நிலவ மீண்டும் கடுமையான குளிர்காலத்திற்கு பூமி திரும்பியது. இந்த குளிர்காலகட்டங்களை புவியியலாளர்கள் 1ஆம், 2ஆம், 3ஆம் மற்றும் 4ஆம் உறைபனி காலங்கள் என்றும் இடைப்பட்ட காலங்களை உறைபனி காலங்களுக்கு இடையேயான காலம் எனவும் பட்டியலிடுகிறார்கள்.
இன்றைக்கும் கடும் குளிரினால் பல பகுதிகளிலே உயிர் வாழ்க்கை சாத்தியமற்றும் பிற பகுதிகளிலே அச்சுறுத்தப்பட்ட வகையிலும் உலகில் இன்றைக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் முதல் உறைபனி காலம் சுமார் 6 லட்சம் வருடங்களுக்கு முன்பும், நான்காம் உறைபனி காலம் சுமார் 50,000 வருடங்களுக்கு முன்பும் நிகழ்ந்தன. இந்த நீண்ட நெடிய உலகளாவிய குளிரின் பனிப்பொழிவுகளுக்கு நடுவேதான் இந்த பூமியிலே நாம் ஏற்கனவே கூறிய உயிரினங்கள் வாழ்ந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல ஐரோப்பாவில் 5 முதல் 10 லட்சம் வருடங்களுக்கு முந்தைய கால படிவுகளில் எரிகற்களையும் கற்களையும் காண முடிகிறது. இன்னொரு பக்கம் ட்ரினில் மற்றும் ஜாவா ஆகிய பகுதிகளில் வாலில்லாத மனித குரங்கின் மண்டை ஓட்டின் ஒரு பகுதியும் பற்களும் எலும்புகளும் கிடைத்திருக்கின்றன. அதன் மூளை இப்போது வாழும் வாலில்லாத குரங்கை விடவும் பெரிதாக உள்ளது. அதோடு நிமிர்ந்து நேராகவும் அது நடந்தது. இந்த நடமாடும் வாலில்லாத குரங்கின் தற்போதைய பெயர் பித்தேகாந்த்ரோபஸ் எரெக்டஸ் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னொரு பக்கம் ஹீட்டல்பெர்கில் இருக்கக்கூடிய மணற்குழியிலே விகாரமான தாடை எலும்பையும் கண்டுபிடித்தார்கள். கன்னங்கள் இல்லாமல் உண்மையான மனிதனின் தாடை எலும்பை விடவும் எடை அதிகமாகவும் குறுகலாகவும் இருந்ததால் நாக்கை சுழற்சி அந்த உயிரினத்தால் நிச்சயம் பேசியிருக்க முடியாது. இந்த தாடை எலும்பின் வலிமை மற்றும் எடையை கருத்தில் கொண்டு இந்த உயிரினம் பிரம்மாண்ட உருவத்தோடு நீண்ட கை கால்களோடு அடர்த்தியான முடியோடு இருந்திருக்க வேண்டும் என்பதும் ஆய்வாளர்களுடைய கருத்து. அதை போல சசக்ஸ் மாகாணம் பில்டவுனிலே ஒரு உயிரினத்தின் கவர்ச்சியான ஆனால் புதிரான எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. இவற்றின் காலம் 1 லட்சத்திலிருந்து 1,50,000 வருடங்களுக்கு முன்பிருக்கலாம் என்று கணித்திருந்தாலும் கூட சில ஆய்வாளர்கள் ஹீட்டல்பர்க் குரங்கின் தாடை எலும்பு காலத்தை விடவும் இது பழமையானது என்றும் கூறுகிறார்கள். வாலில்லாத குரங்கு மற்றும் சிம்பன்சி குரங்குகளின் தாடை எலும்பை விடவும் பெரிதான கெட்டியான மண்டை ஓட்டின் எச்சங்களும் கிடைத்திருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அறிவியல் அறிஞர்கள் இந்த குரங்கிற்கு ஏந்த்ரோபஸ் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த உயிரினங்கள் குடும்ப உறவுகளிலிருந்து மாறுபட்டும் ஹீட்டல்பெர்க் உயிரினமாக அல்லது வாலில்லாத குரங்காக இல்லாமலும் வித்தியாசமாக இருந்தார்கள். இந்த உயிரினங்களைப் போன்று வேறு எந்த விலங்கையும் இதே அடையாளத்தோடு பார்க்க முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல இதற்கு அடுத்த அத்தியாயங்களிலே கிட்டத்தட்ட மனிதனை போல தோற்றத்தில் இருந்த நியாண்டர்தால்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அவர்கள் தோற்றத்தால் மனிதர்களைப் போன்று உள்ளவர்கள், ஆனால் அவர்கள் மனிதர்கள் கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய அறிவியலாளர்கள் ஹீட்டல்பெர்க் குரங்கு அல்லது இயாந்தோரோபஸ் உள்ளிட்ட எந்த ஒரு உயிரினங்களையும் இன்றைய மனிதர்களின் நேரடி மூதாதைகளாக கருதவில்லை. அவர்கள் மனிதர்களோடு எந்த தொடர்பும் இல்லாதவர்களாகவும் அதே சமயத்தில் தோற்றத்தில் மட்டுமே ஒற்றிருப்பவர்களாகவும் அவர்களை கூறுகிறார்கள். எனவே இந்த குரங்கினங்கள் தான் மனிதர்களாக மாறினார்கள் என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபணம் ஆகாத விஷயம் என்பதும், அந்த குரங்கினங்களை மனிதர்கள் என்று அறிவியலாளர்கள் அழைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.